A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் வந்து எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் டூ ஏ மெயின்ஸ் வந்து பிப்ரவரி எட்டாம் தேதி வந்து நடக்க போகுது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போது எண்டு டைமில் வந்து ரொம்ப ப்ரெஷராக இருக்கும். நம்ம நிறைய படிக்கணும், ஆனால் நம்மளால் வந்து நிறைய படிக்க முடியாது. நமக்கு போக போக வந்து டவுனாக இருக்கிற மாதிரியே இருக்கும். உங்களுக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் அதே மாதிரி தான். ஆக்சுவலி சொல்லணும்னா நானும் டூ ஏ மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட டார்கெட்டை வந்து நம்ம எந்த அளவுக்கு சிம்பிளாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ரொம்ப ப்ரெஷர் பண்ணிக்க வேண்டாம், சரிங்களா? நீங்கள் தமிழ் பொறுத்த வரைக்கும் இப்போ ஆவரேஜாக வந்து ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் சிக்ஸ்டி கொஷின் இருக்குன்னா ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக போட்டால் போதும். அந் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டால் போதும். ரீசனிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பது கொஷினில் நீங்கள் ஒரு முப்பது கொஷின் போட்டால் போதும். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மாடரேட்டாக இருந்தாலே ஒரு செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி அந்த ரேஞ்ச் வரைக்கும் போட முடியும். ஆனால் ஜிஎஸ் ஸ்டாண்டர்ட் லெவல் பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும் டிஎன்பிஎஸ்சி அவ்வளோ ஈஸியெல்லாம் கேட்க மாட்டாங்க. கண்டிப்பாக கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஆவரேஜாக வந்து எல்லோரும் ஃபிஃப்டி ப்ளஸ் ஸ்கோர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எயிட்டி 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 ஃபைவ் வரைக்கும் ஸ்கோர் பண்ணுறது அவங்களுடைய டேலண்ட் தான், அவங்களுடைய நிறைய ப்ராக்டிஸ் தான். நீங்கள் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஸோ டூ ஹண்ட்ரட் கொஷினுக்கு one forty to one fifty questions வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடுவீங்க. அந்த மீதி டென் கொஷின் இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு ஜாப்ஸ் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுற ஃபேக்டர். அதை வந்து நம்ம எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இந்த நம்மளுடைய சேனலை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது தமிழில் வந்து நம்ம எப்படி வந்து அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம் நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போனீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம எதை அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைமிங் கன்சியூம் பண்ணுற பார்ட் எதுன்னு ஃபஸ்ட்டு நம்ம அதை பார்க்கணும். எதுன்னு பார்த்தீங்கன்னா ரீசனிங் தான். ரீசனிங் எடுத்துட்டிங்கன்னா மற்ற ரெண்டு போர்ஷனும் பாருங்கள். ரீசனிங் வந்து ஃபார்ட்டி கொஷின், மற்ற ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் எவ்வளோ வருது, ஒன் சிக்ஸ்டி கொஷின்ஸ் வந்து அதர்ஸ் இருக்குது, சரிங்களா? நீங்கள் ரீசனிங்குள்ளே இறங்கிட்டிங்கன்னா உங்களால் வந்து ஜிஎஸ்சில் வந்து கரெக்டாக வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஜிஎஸ்சில் வந்து நல்லா டைம் கன்சியூம் பண்ணி எடுத்துரும். இங்கே நாற்பது கொஷினுக்காக அங்கே நூறு கொஷின் வந்து நீங்கள் விட்டுறாதீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னோடய பர்சனல் திங்ஸில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தமிழ் அட்டன் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து ஜிஎஸ் எது எதெல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்கோ அதை மட்டும் அட்டன் பண்ணுங்கள் ஃபஸ்ட். அதை அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மேக்ஸ் சால்வ் பண்ணுவாங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் மேக்ஸ் எடுத்துட்டிங்கன்னா ஏதாச்சும் ஒரு கொஷின் ஒரு ஒன் மினிட்குள்ளே வந்துடும். நாற்பது ரீசனிங் கொஷின் இருக்குது, எல்லாமே வந்து மைண்ட் யூஸ் பண்ணுற கொஷின் தான். நமக்கு ஃபார்முலா தெரிஞ்சால் கூட ஃபார்முலா வச்சு எதை சப்ஸ்டியூட் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் ரீசனிங் கொஷின் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு வந்து நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோமோ ஸோ அது தான் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக நாற்பது கொஷின் இருக்குன்னா ஒரு கொஷினுக்கு ஒரு நிமிஷம்லாம் கண்டிப்பாக வந்து பத்தாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் ஒரு கொஷின் ஈஸியாக சிம்பிளாக வந்து ஒரு இருபது கொஷின் இருக்கும். ஆனால் ஒரு இருபத்த ஒரு இருபத்தஞ்சி கொஷின் வரைக்கும் நீங்கள் சிம்பிளாக போட்டுடலாம். மீதி பதினஞ்சு கொஷின் வந்து ரொம்ப மைண்டு எப்படி சொல்கிறதுனா, அதில் ஒரு பத்து கொஷின் வந்து ஆவரேஜ், கொஞ்சம் மாட்ரேட் அந்த மாதிரி தான் இருக்கும். அது நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தால் வந்து அவங்க ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு கொஷின் வந்து என்ன தான் நம்ம பார்த்தாலுமே கண்டிப்பாக வந்து அது ஆன்சரே ஃபைண்ட் அவுட்டே பண்ண முடியாது, அதை மாதிரி தான் இருக்கும். ரீசனிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு கொஷினுக்கு நீங்கள் ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிட்டால் கூட எத்தனை கொஷின் இருக்குது, நாற்பது கொஷின் எண்பது நிமிஷம், ஒன்றரை மணி நேரம் வந்து அதுக்கே போகிற மாதிரி இருக்குது. கரெக்டாக? அப்போது நீங்கள் ஒன்றரை மணி நேரம் வந்து நீங்கள் ரீசனிங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் வந்து தமிழ் அண்ட் ஜிஎஸ்சில் வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண முடியுது. ஜிஎஸ் ஜிஎஸ் வந்து நூறு கொஷின், சரிங்களா? இப்போ நீங்கள் தமிழ் அட்டன் பண்ணுற அறுபது கொஷின் இருக்குன்னா தமிழ் அட்டன் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுத்துப்பீங்க. கரெக்டாக இருக்குமா? ஆஃப் அன் ஹவரில் வந்து தமிழ் வந்து நம்ம முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ரீசனிங் பாருங்கள். ரீசனிங் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கொஷினுக்கு ரெண்டு நிமிஷன்ற மாதிரி எடுத்துக்கிட்டாலே அதுவே எங்கள் உங்களை எங்கே எடுத்துகிட்டு போயிடும், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு எடுத்துகிட்டு போயிடும். ஸோ அங்கே ஒன்றரை மணி நேரம், தமிழ் ஒரு ஆஃப் அன் ஹவரு, ரெண்டு மணி நேரத்தில் வந்து இந்த தமிழ் அண்ட் ரீசனிங்கே முடிஞ்சு போயிடும். மீதி ஒன் ஹவர் பார்த்தீங்கன்னா அறுபது நிமிஷம் தான் இருக்குது. அந்த அறுபது நிமிஷத்தில் நூறு கொஷின் வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஜிஎஸ் எங்கே வந்து நீங்கள் நோட் பண்ணணும், சரிங்களா? நம்ம ஜிஎஸ் லெவல் பற்றி நமக்கு தெரியும். டிஎன்பிஎஸ்சி வந்து நல்லா யோசிக்கிற மாதிரி தான் வந்து கொஷின் வைப்பாங்க. டைரக்ட் கொஷின் வந்து அவங்க எப்பவுமே வந்து வைக்க மாட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி கொஷின் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து ஜென்ரலாக அப்படி இருக்கும்னா ஒரு கொஷின் இருக்கா அதை நம்ம யோசிச்சு தான் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்குமே தவிர டைரக்ட் ஆன்சர் வந்து மேக்ஸிமம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் நம்ம ஆல்மோஸ்ட் படிச்சிருப்போம். ஸ்கூல் புக்கில் படித்ததை வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து க எப்படி சொல்கிறது, கான்செப்ட் வச்சு நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ் தான் இருக்கும். நம்ம current affairs, outside source books எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு டேரக்ட் கொஷின் மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து நம்ம அவுட் சைட் சோர்ஸஸ் வந்து நம்ம நிறைய ரெஃபர் பண்ணியிருக்கணும். ஸோ அதனால் வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு தமிழ் அட்டன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஜிஎஸ் என்னென்ன கொஷின்லாம் தெரியுமோ தெரிகிற மாதிரி இருக்கும், ஸோ அதை அட்டன் பண்ணுங்கள். ஸோ தேர்ட் ப்ரியாரிட்டியாக வந்து நீங்கள் ரீசனிங் வந்து அட்டன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரீசனிங் வந்து அட்டன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் ரீசனிங் அட்டன் பண்ணிங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ரீசனிங் அட்டன் பண்ணிங்கன்னா அதுவே உங்களை வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணி விட்ரும். அதுக்கப்புறம் உங்களால் ஜிஎஸ் அண்ட் தமிழில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. மேக்ஸிமம் எல்லோரும் தமிழ் தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. தமிழுக்கு அப்புறம் வந்து நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்கன்றது தான் இருக்குது. ரீசனிங்காக ஆர் ஜிஎஸ்ஸா அப்படின்னு தான் நீங்கள் தான் வந்து சூஸ் பண்ணிக்கணும். இல்லைனா வந்து நீங்கள் தமிழ் அட்டன் பண்ணிவிட்டு ரீசனிங்கில் வந்து என்னென்ன தெரிஞ்ச கொஷின் இருக்கோ அது மட்டும் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கூட ஜிஎஸ் போகலாம், சரிங்களா? நான் ஏன் சொல்கிறேன்னா இங்கே நாற்பது கொஷினுக்காக அங்கே நூறு கொஷின் விட்டுறாதீங்க, அதுதான் வந்து நான் சொல்ல வரேன். இங்கே நாற்பது கொஷின்னா ஒன்றரை மணி நேரம் ஆக போகுது. அங்கே அதுவே ஒன்றரை மணி நேரத்தை தூக்கி நீங்கள் நூறு கொஷின் இருக்கிற இடத்துல போட்டால் உங்களுக்கு வந்து வேல்யூபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து நான் சொல்கிற விஷயம் வந்து ஒரு ஒரு சிலருக்கு வந்து செட் ஆகலாம், செட் ஆகாமலும் இருக்கலாம். உங்களுக்குன்னு ஒரு ஐடியா இருக்கு இல்லையா, அது வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாச்சும் ஒரு சஜஷன் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்கிட்ட நீங்கள் சஜஷன் கேட்குறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பெட்ரு இல்லை அப்படின்னு தான் வந்து நானே சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க, நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி விட்ருவாங்க, சரிங்களா? அதனால் வந்து உங்களுக்குன்னு ஒரு ஐடியா இருக்கும், அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போ வந்து தமிழ் பொறுத்த வரைக்கும் நம்ம school book six to tenth school books வந்து நீங்கள் கரெக்டாக படிச்சுக்கோங்க. அதில் இருக்கிற இலக்கணம் கிராமர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக தான் இருக்குது. அதில் ஏதாச்சும் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டாபிக்ஸ் மட்டும் எக்ஸாக்டாக படித்தா ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றது எல்லாமே படிக்கலனாலே ஆன்சர் பண்ணிடலாம், சரிங்களா? இந்த சொல் பொருள், இந்த கலைச்சொற்கள், ஸோ இதை மாதிரி டாபிக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம எக்ஸாக்டாக படித்தா மட்டும் தான் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். தமிழ் பொறுத்த வரைக்கும் ஒரு த்ரீ டு ஃபோர் டாபிக்ஸ் வந்து எக்ஸாக்டாக படிக்கிற மாதிரி இருக்குது. மற்றது எல்லாமே நம்ம படிக்காமலே சும்மா ஜென்ரலாகவே போய் எழுதிட்டு வந்துடலாம். ஸோ அது மாதிரி தான் நீங்கள் six to tenth new book and old book, so ரெண்டுமே வந்து படிச்சிருங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் நிறைய இலக்கணம் இருக்குது. தமிழ் பொறுத்த வரைக்கும் இன்னொரு பெட்டர் சாய்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா two thousand twenty three and two thousand twenty four T N P S C exams வந்து நடந்திருக்கும் இல்லையா. ஸோ நிறைய டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ஸ் வந்து நடந்திருக்கும். அதில் இருக்க எல்லா டிபார்ட்மெண்ட் கொஷினில் இருக்க தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கொடுத்துருப்பாங்க எல்லா கொஷின்லேயும். அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கொஷின் வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதை நீங்கள் பார்த்துக்கிட்டாலே வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போதுமானது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில் நடந்த எல்லா கொஷினும் வந்து ஒரு ஃபூடி பிடிஎஃபாக வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். டி டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில் நடந்த தமிழ் கொஷின்ஸ் வந்து எல்லாமே பார்த்துக்கோங்க. முடிஞ்சவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கொஷின் கிடைச்சா கூட அந்த கொஷினும் வந்து நீங்கள் அதை பார்த்துக்கலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நிறைய எக்ஸாம்ஸ் நடந்திருக்குள்ள வெப்சைட்லேயே இருக்கும். அது டைம் இருந்தால் பாருங்கள், இல்லைனா two thousand twenty three questions கூட பார்த்துக்கோங்க. அதில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேயே ஜிஎஸ் கொஷினும் இருக்கும். அதை எது நமக்கு தேவையோ அது மட்டும் எடுத்துக்கலாம். ப்ளஸ் மெயினாக வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின் வந்து அதில் இருந்துச்சுன்னா அதை பார்த்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு சில கொஷின் வந்து ரிப்பீட் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின் வந்து அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ கொஷினில் இருந்துச்சுன்னா அது வந்து நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பொறுத்த வரைக்கும் ரீசனிங் ரீசனிங் பொறுத்த வரைக்கும் நமக்கு கவர்மெண்ட் மெட்டீரியலே ஒரு ஒரு மெட்டீரியல் ஒன்று இருக்கும், அது ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரீசனிங் வந்து அவ்வளோ டஃப்பாக கேட்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து டைம் டூரேஷன் வந்து ரொம்ப கம்மி. ஆனால் வந்து இங்கே யார் டைம் வந்து நல்லா மேனேஜ் பண்ணுறாங்களோ ஸோ அவங்க தான் வந்து சக்ஸஸ் ஆவாங்க. நான் இப்போ தான் இப்போ தான் அதுக்காக தான் வந்து உங்களுக்கு சொன்னேன். நீங்கள் ரீசனிங் எடுத்துக்கிட்டால் நாற்பது கொஷினுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகிடும். அதே ஒன்றரை மணி நேரத்தை ஜிஎஸ்சில் போட்டால் அது நூறு கொஷின் இருக்குது, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அதை வந்து நீங்கள் கரெக்டாக திங்க் பண்ணி இது பண்ணுங்கள்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து எப்படி சொல்கிறதுனா ஆவரேஜாக படித்தாலும் படிக்கலாம்னு எல்லாருக்கும் ஒரே ஒரே மாதிரி தான் மாட்ரேட்டாக இருக்கும். படித்தவங்க பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு சிக்ஸ் டு ஒரு டென் கொஷின் வந்து அட்டன் பண்ணுவாங்க. படிக்காமல் சும்மா ஜென்ரலாக அந்த ஐடியாலஜி மட்டும் வச்சு அட்டன் பண்ணுறாங்கன்னா ஜிஎஸ் வந்து ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு அவங்களோட ஒரு ஃபைவ் கொஷின் டென் கொஷின் வந்து லெஸ் அட்டன் பண்ணுவாங்க. அந்த டென் கொஷின் தான் வந்து உங்களுடைய ஜாப்ஸ் வந்து டிசைட் பண்ணும். அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் நிறைய படிக்காமல் எந்த அளவுக்கு வந்து நிறைய ரிவிஷன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுங்கள். ரிவிஷன் பண் ரிவிஷன் வந்து எப்படி பண்ணுறதுனா உட்காந்து ஒரு லெசனே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் படிக்கலாம் தேவையில்லை. ஆல்ரெடி நம்ம படிச்சிருப்போம். எல்லாமே வந்து ரீட் மட்டும் பண்ணுங்கள். ஜஸ்ட் ரீட் ரீட் இந்த ரீ ரீட் மட்டும் பண்ணாலே போதுமானது என்ன என்ன கேட்ட வரைக்கும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, ஸ்கூல் புக்ஸ் வந்து ஆல்ரெடி படிச்சிருப்பீங்களா? அதனால் வந்து ஸ்கூல் புக்ஸில் இருந்து நம்ம மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின் வருமானு கேட்டால் நமக்கு டவுட்டு தான். அதனால் ஸ்கூல் புக்கு வந்து நான் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம இது பண்ண வேண்டாம். அதனால் வந்து நீங்கள் ஜஸ்ட் எல்லாமே ரீட் பண்ணுங்கள். ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே ரீட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அடிஷ்னல் சோர்ஸஸ்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அடிஷ்னல் சோர்ஸஸில் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து ரீட் பண்ணி விடுங்க. எந்த அளவுக்கு டைம் இருக்கோ ஸோ அந்த அளவுக்கு வந்து அது ரிலேட்டடாக இருக்கிறத ரீட் பண்ணுங்கள். சரிங்களா? அதை ரீட் மட்டும் பண்ணாலே நமக்கு போதுமானது. மெயினாக வந்து இன்னொரு டிசைடிங் ஃபேக்டர் வந்து என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ளஸ் ஆர் மைனஸ் மார்க். கண்டிப்பாக வந்து டூ ஹண்ட்ரட் கொஷினில் வந்து டிஎன்பிஎஸ்சி கண்டிப்பாக ஒரு பத்து கொஷினாச்சும் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணுற மாதிரி வைப்பாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு கொஷினாச்சும் மிஸ்டேக்ஸ் கொஷின் மிஸ்டேக்ஸ் வந்து இல்லாமல் இருந்ததே கிடையாது டிஎன்பிஎஸ்சியில். கண்டிப்பாக வந்து அந்த நமக்கு அந்த டிசைடிங் ஃபேக்டரில் வந்து இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் மார்க்கும் வந்து இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ரெண்டு ஆப்ஷன் மூணு ஆப்ஷன் கொஞ்சம் ரிலேட்டடாக இருக்க மாதிரி இருக்கிற கொஷின்ஸ் வந்து கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணுங்கள். எந்த கொஷின் வந்து அட்டன் பண்ணாமல் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக எல்லோரும் அட்டன் பண்ணிடுவீங்க. ஏதாச்சும் ஒரு கொஷினுக்கு வந்து ஆன்சர் தெரிலனா வந்து எப்படி அப்ரோச் பண்ணலான்னா அந்த கொஷினுக்கும் அந்த ஆப்ஷனுக்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கான்னு பாருங்கள். சம்மந்தமே இல்லாத வார்த்தை இருந்துச்சுன்னா அது இது பண்ணுறங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மெயின் பாயிண்ட் என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழில் உங்களுக்கு ஒரு கொஷினுக்கு ஆன்சர் தெரிலனா அந்த கொஷினை வந்து இங்கிலீஷில் பாருங்கள். ஓ சரிங்களா? நீங்கள் இங்கிலீஷில் பார்த்தா உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து ஐடியா கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ் கொஷின் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே ஷேடோ பண்ணிட்டு போகாமல் நீங்கள் இங்கிலீஷில் ஒன்ஸ் ரீட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அதுலேருந்து கூட ஈஸியாக வந்து ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். சரிங்களா? இவ்வளோ தான் வந்து பெருசாலாம் எதுவும் கிடையாது. ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு நம்ம சிம்பிளாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒன்றும் பயப்படலாம் வேலை. இந்த அளவுக்கு இப்போ லாஸ்ட் டைமில் ப்ரெஷராக இருக்கணும், ஸ்கோர் வருமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன தான் படிச்சுட்டு போனாலும் படிக்காமல் போனாலும் வந்து ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டி வந்து நம்ம ஆவரேஜாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். உங்களுக்கு எல்லாருக்குமே பயமாக இருக்கும், ஐயோ எந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ண முடியும் முடியாதான்ட்டு. எப்படி சொல்கிறதுனா நம்ம ஆல்ரெடி படித்து நாலேஜ் வச்சே வந்து ஈஸியாக வந்து ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் நம்ம வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். அந்த one forty to one one sixty இந்த ரேஞ்சுக்காக மட்டும் நம்ம கரெக்டாக அந்த மூணு மணி நேரத்தில் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம மைண்டை யூஸ் பண்ணி கரெக்டாக இது பண்ணிக்கிறோமோ ஸோ அதுதான் வந்து நம்மளுடைய சக்ஸஸ் வந்து டிசைட் பண்ணும். நம்ம என்ன தான் வந்து ஆறு மாதம் படிச்சிருக்கலாம், ஒரு வருஷம் கூட படிச்சிருக்கலாம், மூணு மாதம் கூட படிச்சிருக்கலாம். ஆனால் ஒரே மாதத்தில் படித்தா கூட அந்த மூணு மணி நேரத்தில் எப்படி வந்து அந்த எக்ஸ் எக்ஸாம்ஸ் வந்து அப்ரோச் பண்ணுறோம், எப்படி வந்து கொஷின்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணுறோம், ஸோ அதில் தான் இருக்குது. நான் எப்பயும் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து தமிழ் அட்டன் பண்ணலாம். செகண்ட் வந்து ஜிஎஸ் தெரிஞ்ச கொஷின் அட்டன் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரீசனிங் அட்டன் பண்ணலாம். ரீசனிங் உங்களுக்கு டைமிங் கன்சியூம் பண்ணுற மாதிரி இருந்தால் நிறைய பேர் ரீசனிங் கூட ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவாங்க. கண்டிப்பாக அதுவே உங்களுக்கு ஒரு one hour one and half hours வரைக்கும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இங்கே ஜிஎஸ்சில் அடி வாங்கிரும். அது வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் மெட்டீரியல் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் ஃபைல்ஸில் வந்து அடிஷ்னல் சோர்ஸ் புக்ஸ் எல்லா பிடிஎஃப் எல்லாமே இருக்கும். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். நம்மளோட சேனல் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.